வணக்கம் நண்பர்களே. பனிரெண்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இன்றைய ராசி பலன். மேசம் இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம், லாபம் எழுபத்து ஐந்து சதவீதம், கவனம் பொருள். ரிஷபம் ஒன்றாம் இடம் லக்கணம், லாபம் அறுபத்தைந்து சதவீதம், கவனம் பொழுதுபோக்கு. மிதுனம் பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானம், லாபம் அறுபது சதவீதம், கவனம் தாய் குழந்தைகள். கடகம் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், லாபம் எழுபத்தைந்து சதவீதம், கவனம் உறவுகள் பெரியவர்கள். சிம்மம் பத்தாம் இடம் தொழில்ஸ்தானம், லாபம் அறுபது சதவீதம், கவனம் குடும்பம். கன்னி ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், லாபம் எழுபது சதவீதம், கவனம் மனம் வழிபாடு. துலாம் எட்டாம் இடம் அஷ்டமம், லாபம் அறுபது சதவீதம், கவனம் தந்தை சிந்தனை. விருச்சகம் ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், லாபம் எழுபது சதவீதம், கவனம் சிறியவர்கள் சேர்க்கை. தனுசு ஆறாம் இடம் ருத்ரஸ்தானம், லாபம் அறுபது சதவீதம், கவனம் குடுக்கல் வாங்கல். மகரம் ஐந்தாம் இடம் புத்திரம், லாபம் எழுபது சதவீதம், கவனம் நம்பிக்கை பிறர் விஷயம். கும்பம் நான்காம் இடம் குடும்பஸ்தானம், லாபம் அறுபது சதவீதம், கவனம் புகழ் பிறர் விஷயம். மீனம் மூன்றாம் இடம் சகோதரம், லாபம் அறுபது சதவீதம், கவனம் தொழில் குடும்பம்.